srisankaratv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூன் மாதம் 24ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு சந்திரன் திருவோண நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். ஸோ இன்னைக்கு பெருமாளை எல்லாருமே வணங்கலாம். இந்த திருவோண நட்சத்திரத்தில் பெருமாளை நினைத்து எல்லாருக்குமே இறைவன் நல்லது தரணும் அப்படிங்கிற ஒரு நோட்டோட நாளை தொடங்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய குழப்பங்களும் பிரச்சனைகளும் தீரும். சென்ற வாரம் உயர் அதிகாரிகளிடத்தில் இருந்து வந்த சில பிரச்சனைகள், சில மன குழப்பங்கள், இதனால் மன வேதனைகள், இது எல்லாமே இன்றைய நாளில் ஒரு பேசி முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் அலுவலகத்தில் உருவாகும். குடும்பத்திலையுமே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள், ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாமல் இருக்கிறது, இல்லை இந்த பிரச்சனைக்கு எப்படி தான் தீர்வு கிடைக்கிறது, இந்த பண பிரச்சனை, இது கடன், நாளைக்கு கேட்பாங்க என்னடா பண்ணுறது அப்படிங்கிறது, இது எல்லாமே இன்றைய நாளில் உட்கார்ந்து பேசி ஒரு முடிவுக்கு வந்து பிரச்சனைகள் தீர்வதற்கும் வழி பிறக்கும். ஸோ இந்த நாள் உங்கள் எல்லாருக்குமே மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு நேத்திக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை இன்றைக்கி கேரி ஓவர் ஆகுது அப்படின்னா கூட இன்றைக்கி உங்களுக்கு அதுக்கான ஒரு தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இன்றைய நாளில் இந்த மேஷராசியில் இருக்கக்கூடிய பரணி நட்சத்திரக்காரர்கள் முருகன் ஆலய வழிபாடு செய்யலாம். அஸ்வினி மற்றும் கிருத்திகா நட்சத்திரக்காரர்கள் வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது நல்லது. ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு நீங்கள் பங்கு சந்தையின் முதலீடுகள் நிச்சயமாக செய்யலாம். இந்த சந்திரன் உங்களுக்கு பாக்யஸ்தானத்தில் இருக்கிறதுனால ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ஒரு மன அமைதியும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். ஒரு சில நாளில் பார்த்திங்கன்னா ஒரு டிப்ரெஸ்ஸான ஒரு மைண்ட் செட்டோட தான் மார்னிங் நம்ம இருப்போம். அது நம்மளுடைய பர்சனல் ப்ராப்ளமாக இருக்கலாம், இல்லை நம்மளை சார்ந்தவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நம்மளை பாதிக்கும். ஸோ அது மென்டலி நம்மளை வேலை செய்யவே விடாது. பட் இன்றைக்கி இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு மனசில் ரொம்ப லேசாக இருக்கு என் மனசு, இப்போ எனக்கு இதுக்கு இப்போ பயம் இல்லை அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு மன தைரியத்துடன் இந்த நாளை நீங்கள் எதிர்கொள்ளலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று இருக்கக்கூடிய ஒரு குடும்ப பிரச்சனையோ அல்லது அலுவலக பிரச்சனையோ இல்லை உடல் ஆரோக்கிய பிரச்சனைக்கோ நல்ல ஒரு தீர்வு கிடைப்பதோடு மட்டும் அல்லாமல் மனசுலேயும் ஒரு பய உணர்வு நீங்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். திங்கட்கிழமை சந்திரன் பாக்கியத்தில் திருவோண நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய இன்றைய நாளில் உங்கள் ராசியில் குரு இருப்பதனால் குரு சந்திர யோகத்துடன் அமைந்துள்ள ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் பெருமாள் ஆலய வழிபாடு நல்லது.
மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு மிருகசீரிஷம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்றைய நாளில் பத்திரகாளியை வணங்குவது நல்லது. மிதுன ராசி அன்பர்கள் காளி ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடுகள் செய்யலாம். அல்லது அங்காளம்மன் ஆலயத்தில் பால் அபிஷேகம் செய்வதும் உங்களுக்கு மனதிற்கு நிறைவை தரும். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைய மாலை நேரத்தில் விநாயகரால வழிபாடும் துணை நிற்கும். இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு சிறந்தது. கடகராசி அன்பர்கள், இந்த சந்திரன் 7ஆம் இடத்தில் இருப்பதனால் கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இன்றைய நாளில் இந்த கடகராசி அன்பர்களுக்கு திருமண விஷயங்கள் மற்றும் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பேசுவது இல்லை அது சம்பந்தப்பட்ட முயற்சி எடுத்தால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. சிவன் ஆலய வழிபாடு சிறந்தது கடகராசி அன்பர்களுக்கு. சிவன் மற்றும் ஹரி மற்றும் ஹரன் வணங்க இந்த நாள் நல்ல நாள். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மனதில் ஆரோக்கியமான நாளாக இருக்கும். சூரியன் லாபத்தில் இருப்பது சிம்மராசி நேயர்களுக்கு வெற்றியை தரும். சந்திர பகவானின் சஞ்சாரம் 6ஆம் இடத்தில் இருப்பதனால் தன லாபங்கள் உண்டு. பங்கு சந்தையின் முதலீடுகள் நன்மையை தரும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே நல்ல ஒரு ஆரோக்கியமான நாளாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகளும் தீரும். இன்று திங்கட்கிழமை திருவோண நட்சத்திரத்தில் சந்திரன் இருப்பதனால் ஏழுமலையானை வணங்கினால் நன்மைகள் உண்டு. கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் சற்று குழப்பத்தை கொடுத்தாலும் பின்பு வெற்றியை தருவதாகவே இருக்கும். விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது கன்னிராசி அன்பர்களுக்கு. சந்திரன் 5ஆம் இடத்தில் இருப்பதனால் பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய குழப்பங்களுக்கு தீர்வுகள் உண்டு. மனதிற்கு நிறைவான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். துலாம் ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. கூட பிறந்த சகோதர சகோதரிகளால் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். துலாம் ராசி அன்பர்களுக்கு புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவது, விற்பது இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்றைய நாளில் உங்களுக்கு மன தெளிவு ஏற்படும். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று பாக்கியத்தில் இருக்கக்கூடிய புதன், சுக்கிரன், சூரியன் நன்மையை தருவதாகவே இருப்பார். ஆகவே புதிய கடன் முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு பிள்ளைகளால் நல்ல பெருமைகள் உண்டு. பல நாட்களாக இருந்து வந்த மன சோர்வுகள், குழந்தைகளால் ஏற்படக்கூடிய அவமானங்கள் மற்றும் பிரிந்து சென்ற குழந்தைகள் மீண்டும் சேர்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கும். விருச்சிக ராசி லாபத்தில் இருக்கக்கூடிய கேத்துவினால் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. புதிய வியாபார முயற்சிகளும் உங்களுக்கு நன்மையை தரும். இன்று விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. திங்கட்கிழமையான இன்றைய நாளில் திருவோண நட்சத்திரத்தில் சந்திரன் இருப்பதனால் சிவன் மற்றும் நாராயணர் ஹரிஹரனை வணங்கினால் இன்றைய நாளில் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். சங்கர நாராயணரை வணங்கினால் இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு எடுத்த காரியத்தில் தடையில்லாத நாளாக அமைகிறது. தனுசு ராசி நேயர்கள் இன்று புதிய வேலை முயற்சியை செய்யலாம். வேலைக்கு நீங்கள் விண்ணப்பம் செய்வதோ அல்லது அதில் சம்பந்தப்பட்ட நபர்களை சென்று சந்திப்பதோ வெற்றியை தரும். முக்கியமாக இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து இது நாள் வரையில் முயற்சி செய்யாவிடில் இன்றைய நாளில் முயற்சி செய்ய வெற்றி உண்டு. ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரன் லக்ஷ்மி நாராயண யோகத்தை கொடுப்பார் தனுசு ராசி நேயர்களுக்கு. திருமண தடை விலகுவதற்கும் மற்றும் திருமணம் சார்ந்த விஷயங்கள் நமக்கு சாதகமாக இருப்பதற்கும் இன்று சிவபெருமான் ஆலயத்தில் அம்பாளுக்கு தீபமேற்றி வணங்கி மற்றும் சிவனையும் வணங்க எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. நெய் தீபம் ஏற்றுவது நல்லது. மகர ராசி நேயர்கள் இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் மகர ராசி நேயர்களுக்கு இன்று மனக்குழப்பங்களை தீர்க்கும். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயின் சஞ்சாரம் இன்றைய நாளில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றியை தரும். இன்று திங்கட்கிழமை சிவபெருமான் ஆலய வழிபாடும் மற்றும் சந்திரன் திருவோணத்தில் இருப்பதனால் மாலை நேரத்தில் பெருமாள் ஆலய வழிபாடும் உங்களுக்கு நன்மையை தரும். ஹரிஹரனை வணங்கினால் இன்று நன்மை நடக்கும். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதும் நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். இந்த கும்பராசி நேயர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் பூர்வ புண்ணிய பலத்தை அதிகரிக்கும். இன்று திங்கட்கிழமை திருவோண நட்சத்திரத்தில் சந்திரன் இருப்பதனால் 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனினால் சுப விரயங்கள் ஏற்படலாம். காலை வேளையில் சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து வில்வார்ச்சனை செய்ய கும்பராசி நேயர்களுக்கு சுப விரயங்களும் சுப செய்திகளும் இன்றைய நாளில் கேட்கலாம். மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. ராசியில் ராகு மற்றும் ஏழாம் இடத்தில் கேது இருப்பதனால் கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக அமையும். பல நாளாக இருந்து வந்த குடும்ப பாரங்கள் தீரும். முக்கிய முடிவுகளை இன்றைய மாலை நேரத்தில் நீங்கள் எடுக்கலாம். வண்டி வாகனங்கள் வாங்குவதும் விற்பதும் உங்களுக்கு சாதகமாக அமையும். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயின் சஞ்சாரம் குடும்ப ஒற்றுமை ஓங்கும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர வழிவகுக்கும். மீனராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் இந்த கிரக சஞ்சாரங்கள் பரிகாரமாக வீரபத்ரருக்கு இன்று வெற்றிலை மாலை சாற்றுவதும் உங்களுக்கு நன்மையை தரும்.
12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
சிறந்த மருத்துவராக இருப்பதற்கு எந்த கிரகம் காரணம்?
ஆக்சுவலாக மெடிசன் இல்லை ஒரு டாக்டருக்கு நல்லா வரணும், இல்லை ரொம்ப ஒரு சக்ஸஸ்ஃபுல் டாக்டராக இருக்கணும்னா செவ்வாய் is the main core planet அப்படின்னு சொல்கிறது. பட் அதுலேயே வந்து சில பேர் MBBS பண்ணிவிட்டு they don't practice, அவங்களுக்கு ஃபெக்கல்ட்டி ஆனால் போதும் அப்படின்னு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த குருவினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். சில பேர் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் சர்ஜனாக இருப்பாங்க, அதில் சுக்கிரன் செவ்வாய் காம்பினேஷன் வந்து அதில் இருக்கும். அண்டு இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஆப்தமாலஜி, கண், இது முட்டி, ஆர்த்தோபீடிக், இப்படி நிறைய அதுலேயே நமக்கு இருக்கு இல்லையா? ஸோ இதற்கு அதுக்கு தகுந்தப்பட்ட இப்போ எலும்பு சம்மந்தப்பட்டது அப்படின்னீங்கன்னா சனி தான். ஸோ இந்த செவ்வாய் வந்து கோராக இருந்தாலும் இதனுடைய அந்த ஆடடு சுக்கிரன், சனி, குரு இந்த பிளானட்ஸ் ஒரு ஸ்கின்க்கு ஒரு டெர்மட்டாலஜிஸ்டாக இருக்கணும்னா அவங்களுக்கு கேத்துவினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கணும். பல் டாக்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா கேது சனியினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கணும். ஸோ சக்ஸஸ்ஃபுல் டாக்டராக இருக்கிறதுக்கும் மெடிசன் படிக்கிறதுக்கும் செவ்வாய் இருந்தாலும் அதை ப்ரொஃபஷனாக எடுக்கும் பொழுது இந்த பிளானட்ஸ் எல்லாமே உங்களுக்கு அதுக்கு ஆடட் அட்வான்டேஜ் வந்து கொடுக்கும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஒரு வீக் பிகினிங் பெருமாளின் அனுகிரகத்தோடு இந்த வாரம் உங்கள் எல்லாருக்குமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நோட்டோட நான் இன்னைக்கு விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.